அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது எப்பவும் போல் saree தான். அது என்ன மாதிரி saree அப்படிங்கிறத நீங்கள் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா தான் தெரியும். இப்போ வீடியோக்கு போகலாம். இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது ஃபுல்லாகவே செட்டிநாடு காட்டன் saree தான். இதில் வந்து பார்ட்ரு டிசைன் வந்து கலந்து தான் இருக்கும். நம்ம ஒரே டைப் ஆஃப் saree கொடுக்கல, நிறைய கலர் வெரைட்டியில் உள்ள saree தான் கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும். ஏன்னா ஒவ்வொரு சாரியோட பார்டரும் கொஞ்சம் வேற வேற மாதிரி இருக்கும், ஒரே மாதிரி இருக்காது. எப்பவுமே ஒரே மாதிரி தான் கொடுத்துட்ருப்போம், எல்லா கலர் தான் வேற வேற இருக்கும், சேம் பார்டர் கொடுப்போம். ஆனால் இன்னைக்கு அப்படி கொடுக்கல, வேற வேற கலர் வேற வேற டிசைன்ல தான் கொடுத்துருக்கோம். நீங்க கொடுக்குற காசுக்கு இந்த saree ஒர்த்தா இருக்குன்னா 100% ஒர்த்தா தான் இருக்கும். அதே மாதிரி இது வித்தவுட் பிளவுஸ்ல தான் வரும். உங்களுக்கு பிளவுஸ் வேணும் அப்படின்னா நீங்க நாங்கள் கொடுத்துருக்க கலம்காரி பிளவுஸ் மேட்சிங் பிளவுஸுக்கு ஒரு 100 ருபீஸ் பே பண்ணி உங்களோட பிளவுஸை நீங்க வாங்கிக்கலாம். செட்டிநாடு காட்டன் சாரியை பற்றி நான் சொல்றதுக்கு பெருசாக இல்லை, ஏன்னா உங்களுக்கு ஆல்ரெடி தெரியும். என்னோட வீடியோ நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா கண்டிப்பாக தெரியும் இது எப்படி மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறத நான் அடிக்கடி சொல்லியிருப்பேன். இப்போ உங்களுக்காக ஒரு வாட்டி சொல்கிறேன். இது வந்து நீங்கள் இப்போ வீட்டில் இருக்கீங்க, வீட்டில் யூஸுக்கு ரெகுலர் யூஸுக்கு கட்டுறீங்கன்னா நீங்கள் இதுக்கு ஸ்டார்ச் போட தேவையில்லை. அது இல்லாமல் நீங்கள் வந்து இப்போ வேலைக்கு போகிறீங்க இல்லை ஒரு ஃபங்க்ஷனுக்கு போகிறீங்கன்னா கண்டிப்பாக ஸ்டார்ச் போட்டு நீங்கள் அயன் பண்ணி கட்டிட்டு போனீங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஏன்னா இந்த சாரியோட டிசைன் அப்புறம் பார்டர் இது எல்லாமே உங்களுக்கு ஒரு சில்க் சாரியோட லுக்கை தான் கொடுக்கும். இது காட்டன் சாரியாகவே இருந்தால் கூட ஒரு சில்க் சாரியோட லுக்கு கொடுக்கும்போது நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு கூட இந்த வெயில் காலத்தில், இப்போ வெயில் ஜாஸ்தியாக இருக்கும்போது நீங்கள் பட்டை கட்டிட்டு போனீங்கன்னா இல்லை வேற சிந்தட்டிக் சாரி கட்டிட்டு போனால் கொஞ்சம் கசகசன்னு இருக்கும். அதுக்கு இந்த காட்டன் saree ரொம்பவே பெட்டரா இருக்கும். அப்போ செட்டிநாடு காட்டன் saree உங்களுக்கு இன்னும் பெட்டரா சப்போர்ட் பண்ணும். ஏன்னா இது 100% பியூர் காட்டனுங்கிறதுனால, சரிங்களா? இப்போ இதை வந்து மெயின்டைன் பண்றது நம்ம சொல்லியாச்சு. இப்போ உங்களுக்கு இந்த சாரியை நீங்க ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்த்தீங்கன்னா இதுல எவ்வளவு கலர் இருக்குங்கிறது உங்களுக்கு தெரியாது, டிசைனும் தெரியாது. அதனால முடிஞ்ச வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. பார்த்துட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது saree பிடிச்சிருக்கு அப்படின்னா நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணியோ இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணியோ உங்களோட சாரியை நீங்க ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்க என்னைக்கு saree order பண்றீங்களோ அன்னையில இருந்து 2ல இருந்து 3 நாள்ல saree உங்க கைக்கு வந்துடும். Saree உங்க கைக்கு வந்ததும் நீங்க அந்த பார்சல் ஓபன் பண்ணும்போது ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அப்பவே நீங்க வந்து வீடியோ எடுக்கும்போது சாரியை செக் பண்ணிருங்க. எதுக்காக அப்படின்னா மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் ஏதாச்சும் இருந்துச்சு அப்படின்னா நம்ம சாரியை வந்து ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம், இல்லையா ரீஃபண்ட் கூட கொடுத்துருவோம். அதுவே நீங்க வந்து வீடியோ எடுக்காம கேட்டீங்கன்னா ரீஃபண்ட் கிடைக்காது. இன்னொன்னு, உங்களுக்கு கலர் பிடிச்சிருக்கு, என்ன கலர் வேணும், என்ன டிசைன் வேணுங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஏன்னா சாரீ டெஸ்பேச் டெலிவரி ஆனதுக்கு அப்புறவு நீங்கள் வந்து எனக்கு கலர் பிடிக்கல, டிசைன் பிடிக்கல, இதை சேஞ்ச் பண்ணுங்க, இல்லை ரீஃபண்ட் கொடுங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. ஓகேங்களா? அதனால உங்களுக்கு என்ன கலர் வேணுங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு அப்புறம் நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அது அவங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா என்னுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படிங்கிறத நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்மக்கிட்ட வர்றது எல்லாமே நியூ கலெக்ஷன் தான். அப்படிங்கும்போது ரொம்ப ஃபாஸ்ட் மூவிங்கில் இருக்கும். நீங்கள் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சுன்னா உடனே ஆர்டர் போட்டிங்கன்னா அந்த கலர் உங்களுக்கு கிடைக்கும். இல்லைன்னா அந்த கலர் வேற யாருக்கா ஒருத்தருக்கும் போயிடும். யாருக்கு வேணும்னு ஃபர்ஸ்ட் ஆர்டர் போடுறாங்களோ அவங்களுக்கு போயிடும். இந்த சாரீ வந்து நீங்கள் வயசானவங்க மட்டும்தான் கட்டணும்லாம் கிடையாது. யங் கேர்ள்ஸும் கட்ட முடியும், ஒர்க்கிங் உமனும் கட்ட முடியும், வீட்டில் இருக்கவங்களும் கட்ட முடியும். ஏன்னா இதோட கலர் காம்பினேஷன், அதே மாதிரி இதோட பார்டர் டிசைன், இது எல்லாமே வந்து ரொம்ப பெர்ஃபெக்டாக கொடுத்துருப்பாங்க. எல்லாரும் யூஸ் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்கிறதுனால தான் இந்த சாரியை நம்ம எல்லாரும் யூஸ் பண்ணிக்கலாம்னு சொல்கிறோம். நம்ம இந்த சாரியை வந்து கம்மி ரேட்டில் தான் கொடுக்குறோம். ஏன்னா இப்போ நீங்கள் கடையில் போய் வாங்குனீங்க அப்படின்னா இந்த சாரீலாம் குறைஞ்சபட்சம் உங்களுக்கு வந்து 900 ரூபாய் 1000 ரூபாய் அந்த மாதிரி இருக்கும். நம்ம கொடுக்கறது வந்து ரொம்ப கம்மியாக தான் கொடுக்குறோம்.